அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேள்வி வந்து electromagnetic induction and alternating current, தமிழ்ல மின்காந்த தூண்டலும் மாறுதிசை மின்னோட்டமும் அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி நம்ம பார்க்க போறோம். இந்த கேள்வி வந்து NEET தேர்தலில் 2018ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? தன் மின் தூண்டல் எண் 20 மில்லி ஹென்றி கொண்ட ஒரு மின் தூண்டி, 100 மைக்ரோஃபாரட் மின்தேக்கு திறன் கொண்ட ஒரு மின்தேக்கி மற்றும் 50 ஓம் மின்தடை ஆகியன மின்னியக்கு விசை V is equal to 10 sin 314 t எனப்படும் ஒரு மூலத்துடன் தொடர் இணைப்பு சுற்றில் உள்ளன எனில் சுற்றில் திறன் இழப்பு எவ்வளவு? 0.79 what, 0.43 what, 1.13 what, 2.74 what என்று நான்கு தெரிவுகள் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஏசி சுற்றில் மின் திறன் இழப்புக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது, சமன்பாடு capital P is equal to VRMS IRMS into cos phi. VRMS என்னது சார்? அந்த மின்னழுத்தத்தினுடைய ஏசி மின்னழுத்தத்தினுடைய RMS மதிப்பு. IRMS AC மின்னோட்டத்தினுடைய RMS மதிப்பு. இப்ப IRMS formula என்ன? இப்ப கரண்ட் என்று சொன்னாலே, மின்னோட்டம் என்று சொன்னாலே மின்னழுத்தம் டிவைடட் பை மின்தடை. ஏசி சுற்றுப்படுத்தப்படல அதை மின்தடைன்னு எடுக்க மாட்டோம், மின் எதிர்ப்பு என்று சொல்லுவோம். அப்ப IRMS is equal to VRMS by Z. சரியா? அதே மாதிரி காஸ் பைக்கு ஃபார்முலா வந்து capital R by Z. Z என்பது என்ன? மின்மறுப்பு. R என்பது அந்த மின்தடை வேல்யூ. அப்ப P is equal to VRMS போட்டாச்சு. IRMS பதிலாக VRMS by Z into R by Z அதையும் போட்டாச்சு. அப்ப மொத்தத்துக்கு என்ன ஆகுது? P is equal to இது ரெண்டோட இருக்கு இல்லையா, V square RMS into R by Z. இப்போ இந்த மதிப்பெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். VRMS எவ்வளவு சார்? நமக்கு தெரியும். VRMS is equal to VP divided by root 2. VP என்பது அந்த வீச்சு, மின்னழுத்தத்தினுடைய வீச்சு, அதை ரூட்டால வகுத்தா நமக்கு ஆர். நம்ம அந்த ஃபார்முலாவை போடுறதுக்கு ஒன்றா பார்க்கலாம். VRMS is equal to அது என்ன சார்? மின்னியக்கு விசையின் மின்னியக்கு விசை அல்லது மின்னழுத்தம் எப்படி வேணாலும் சொல்லலாம். RMS மதிப்பு அது எவ்வளவு sir? VP divided by root 2. VPனா என்ன? மின்னழுத்த மின்னியக்கு விசையினுடைய வீச்சு, அதாவது பெரும மதிப்பு, அது 10 வோல்ட் கொடுத்துருந்தாங்க இல்லையா? 10 sin 314 t கொடுத்தாங்க இல்லையா? அப்ப 10 டிவைடட் பை ரூட் 2. சரியா? R வந்து சுற்றில் மின்தடை 50 ஓம். இசட்டுங்கிறது என்ன சார்? அது வந்து ஏசி சுற்றுக்கு தான் உண்டு, அது சுற்றினுடைய மின் எதிர்ப்பு.
அதுக்கு எப்படின்னா சார் ஃபார்முலா ஈக்குவேஷன் வந்து square root of XC minus XL whole square plus R square. எல்லாத்துக்குமே பிராக்கெட் போட்டிருக்கு. அப்புறம் ஸ்கொயர் ரூட்டுங்கிறது கடைசி வரைக்கும் உண்டு. ஓகேயா? சரி. இதுல ஒமேகா, அதாவது நம்ம V is equal to V P sin omega t அப்படின்னு சொல்றோம். அந்த ஒமேகா என்பது கோண அதிர்வு எண், அந்த ஏசி சுற்றினுடைய கோண அதிர்வு எண். அது எவ்வளவு சார்? 2 pi f அல்லது 2 pi n அப்படின்னு சொல்லுவோம். அதாவது n என்பது ஃப்ரீக்வன்சி அல்லது f என்ன இது இருந்தாலும் சரி, அது வந்து அலைவரிசை, அந்த அதிர்வு எண்ணுன்னு சொல்லுவோம். இது கோண அதிர்வெண் 314 ஹெர்ட்ஸ். சரியா? அப்ப C என்பது மின்தேக்கி திறன் 100 மைக்ரோஃபேரட். மைக்ரோ என்றாலே 100 into 10⁻⁶ தான். XC என்பது மின்தேக்கியின் மின் மறுப்பு. எஸ், அதாவது டிசி நேர்திசை மின்னோட்டத்தை பொறுத்த அளவுல மின் தடை அப்படிங்கிற ஒரு தடை தான் உண்டு. மாறுதிசை மின்னோட்டத்தை பொறுத்த அளவுல XC என்பது ஒரு மின்தேக்கியினுடைய மின் மறுப்பு. அதே மாதிரி XL என்பது ஒரு மின் தூண்டியினுடைய மின் மறுப்பு. இந்த மின் மறுப்பு, மின்தடை எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்? மின் எதிர்ப்புங்கிறத கண்டுபிடிக்கிறோம். சரியா? அந்த எதிர்ப்புல வந்து மின்தேக்கிக்கு உண்டான மின் மறுப்பு இருக்குது, தூண்டிக்கு உண்டான மின் தூண்டிக்கு உண்டான மின் மறுப்பு இருக்குது, நேர்திசை மின்னோட்டத்துக்கு உண்டான இந்த மின் தடை இருக்குது, எல்லாமே அதில் வரும். ஓகேயா? சரி. இப்போ XC என்பது மின்தேக்கியின் மின் மறுப்பு. அதுக்கு ஃபார்முலா என்ன சார்? 1 by omega C. அப்போ 1 by omega எவ்வளவு? இந்த 314. C எவ்வளவு? 100 into 10⁻⁶. அப்போ 100 into 10⁻⁶ பேருக்கு என்ன வரும்? 10⁻⁴ன்னு வரும். அந்த 4 கொஞ்சம் கொஞ்சமா புள்ளி வச்சா இங்க போட்டா -3, இங்க போட்டா -2, 3க்கு முன்னாடி வச்சா -1, அங்கேயும் ஒரு சைபர் போட்டா 0 வரும். அதாவது 1 டிவைடட் பை இதனுடைய மதிப்பு வந்து 1 டிவைடட் பை 0.0314. இது கிட்டத்தட்ட எவ்வளவு வரும் அப்படின்னு சொன்னா 31.8 வரும். இதுதான் XC மதிப்பு. இல்லையா? XC. அடுத்தது XL. அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? L தூண்டியின் தன் மின் தூண்டல் எண் 20 மில்லி ஹென்றி. மில்லி நான் எது அர்த்தம்? 10⁻³. இப்போ 20 into 10⁻³. XL எப்படி சார்? இந்த இருக்குது. XL என்பது மின் தூண்டியின் மின் மறுப்பு ஒமேகா L. Omega எவ்வளவு? 314. L எவ்வளவு? 20 into 10⁻³. அப்ப 10⁻³ into 314னா 0.314 into 20 பெருக்குனா ரெண்டால பெருக்குனா 0.628 வரும். 20ஆல பெருக்குனா 6.28 வரும். ஆக நம்ம XL கண்டுபிடிச்சாச்சு, XC கண்டுபிடிச்சாச்சு, R ஏற்கனவே 50 ஓம் தெரியும். இப்போ Z is equal to.
Square root. நமக்கு வந்து இசட் கூட தேவையில்லை, இசட் ஸ்கொயர் தான் அந்த ஃபார்முலால P is equal to நம்ம பார்த்தோம். P is equal to V square RMS into R by Z square. சரி, அதனால ஸ்கொயர் ரூட் கூட நம்ம பார்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இதுதான் ஃபார்முலா, அது தெரிஞ்சுக்கணும். சரியா? ஸோ 331.8 XC, இது வந்து டிஃபரன்ஸ் தான், மைனஸா பிளஸ்ஸாங்கிற கணக்கு கிடையாது. சாரி, பெருசுல இருந்து சிறுசை கழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சா போதுமானது. சரியா? இது நெகட்டிவ் வேல்யூ வருமா வரும், எந்த வேல்யூ வந்தாலுமே நெகட்டிவ் வந்தாலும் சரி பாசிட்டிவ் வந்தாலும் சரி உங்களுக்கு ஸ்கொயர் போடும் பொழுது அது பாசிட்டிவ் வேல்யூ வந்துடும் இல்லையா? சரி, எனவே XC மதிப்பு 31.8 பார்த்திருந்தோம், XL மதிப்பு 6.28 பார்த்திருக்கோம், பிளஸ் 50 ஸ்கொயர். இதை கழிச்சா என்ன சார் வரும்? இங்கே 31 மைனஸ் 6 கிட்டத்தட்ட 25 வரும். அதான் போட்டு 25.5 ஸ்கொயர் பிளஸ் இதோட 50 ஸ்கொயர். 20.5 கூட விட்டுருங்க. 25 ஸ்கொயர் எவ்வளவு? 25 இன்ட்டு 25 இன்ட்டு 25 625. 50 ஸ்கொயர் எவ்வளவு? 50 இன்ட்டு 50 2500. ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 3125. இசட் என்பது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3125. இந்த வேல்யூலாம் கண்டுபிடிக்கணும் கூட அவசியம் இல்லை. Z square is equal to 3100. இந்த ரூட் எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு இல்லை? இசட்ங்கிறது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3125. அப்ப இசட் ஸ்கொயர்ங்கிறது இந்த ரூட் எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, 3125. இப்ப சமன்பாடு 1இல் மதிப்புகளை பிரதியிட. சமன்பாடு 1 என்ன சார் சொல்லுது? P is equal to power loss, திறன் இழப்பு, P square RMS, VRMS எவ்வளவு? VP by root 2. VP எவ்வளவு? 10 வோல்ட் தானே. V is equal to 10 into sin 314 t இவ்வளவு கொடுத்துருந்தாங்க. அப்ப 10, அதான் VP divided by root 2 square போட்டாச்சு, 10 by root 2 the whole square. அப்புறம் R அது எவ்வளவு சார்? 50. Z square எவ்வளவு சார்? 3125. சரி, அப்ப இதுல இதை உள்ள ஸ்கொயர் உள்ள கொண்டு போய் என்ன வரும்? 10 ஸ்கொயர், அப்ப 100, 100 டிவைடட் பை 2 வரும். அப்ப இதுல மொத்தத்துல பாத்தீங்கன்னா நியூமரேட்டர்ல 100 இருக்குது, 50 இருக்குது, டினாமினேட்டர்ல 2 இருக்குது, 3125. அப்படிதானே? ரூட் 2 ஸ்கொயர்னா 2. சரி, அப்ப 100 இன்ட்டு 50 டிவைடட் பை 2 இன்ட்டு 3125. ரெண்டு பேருக்கு தானே வரும்? 5000 டிவைடட் பை 6250. கிட்டத்தட்ட இது பாத்தீங்கன்னு சொன்னா இதை ரெண்டையும் பேருக்கு நீங்க வச்சுங்களேன், 10,000 டிவைடட் பை 12 புள்ளி சம்திங் அந்த மாதிரி வரும். அப்படின்னா கிட்டத்தட்ட 8 கிட்டத்தட்ட வரும். அப்போ that is equal to அதாவது புள்ளி 8 பக்கத்தில் வரும், 0.79. ஏன்னா அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து 4 தெரிவுகள்ல இதுதானே நம்ம பார்க்க போறோம். ஸோ 0.79 what என்பது சரியான விடை. சுற்றில் திறன் இழப்பு ஈக்குவல் டு 0.7979 what. முதல் தெரிவு, முதல் ஆப்ஷன், முதல் ஒன்னாவது விடை சரியான விடை. Answer 1 is the right கொஞ்சம் லென்த்தியான கணக்கு தான், ஒரு நிமிஷத்துல போட்டு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஏன்னா அந்த square root XL XC Z என்னெல்லாமோ கண்டுபிடிக்க சொல்றாங்க. பட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாமே நமக்கு தெரிந்த ஃபார்முலாக்கள் தான், ஓரளவுக்கு ஈஸியா நம்ம வந்து போட்டு முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து NEET எக்ஸாமினேஷன்ல கேட்டிருக்கிறாங்க. ஓகே, நம்ம அடுத்த காணொலியில வேறு ஒரு கணக்கு, வேறு ஒரு கேள்விக்கான பதில் வந்து இதே இந்த சாப்டர், அதாவது மின்காந்த தூண்டல் மற்றும் மாறுதிசை மின்னோட்டம் அப்படிங்கிற பாடத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.